இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எல்லா இடத்துலையுமே நீதி தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. முதன்மையான ராசி என்பதனால எல்லா இடத்துலையுமே முதன்மையாக இருக்கணும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பத்திலேயாகட்டும், இந்த முதன்மை பதவியை அவங்களே தேடி போக மாட்டாங்க, அதுவாக தானாக தேடி வந்துடும். அதுதான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். என்ன குடும்ப பாரத்தை அதிகம் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். எப்பவுமே தனியாக இருக்கிறது அதிகம் பிடிக்காது. எல்லா உறவும் கூடியும் இணைந்து இருக்கிறது, எல்லா நண்பர் கூடியும் இணைந்து இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி அன்பர்கள் ஸ்கூல் ஃப்ரெண்டுலேருந்து காலேஜ் ஃப்ரெண்டுலேருந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு கூட்டாக இன்னமும் ஒரு ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மேசராசி மற்ற ராசிக்காரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில நாள்லேயே ஸ்கூல் ஃப்ரெண்டாக ஸ்கூலோடு போயிடுச்சு, காலேஜ் ஃப்ரெண்டாக காலேஜோடு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மேசராசி என்பர்கள் அப்படி கிடையாது. எல்லா ஃப்ரெண்டுமே, அந்த ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து அரவணைத்து போகக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் சில பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனை இந்த டைம் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம என்ன தான் பண்ண போகிறோம், இப்படியே போயிட்டுருக்கு நம்மளுடைய வாழ்க்கை. அடுத்தவங்களுக்காக, நண்பருக்காக, உறவுகளுக்காக அதிகம் நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்மளுடைய எதிர்காலம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பயம் அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. குடும்ப நலனுக்காக நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சி, சுப காரியம் ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேசிடுவீங்க. நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடும். நீதிமான் என்பதனால எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீதி யாராவது தவறுற மாதிரி ஒரு சில தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னா அவங்கள டக்குன்னு போய் ஒரு அடி அடித்தாவது வா நீ கரெக்டான பாதையில் போ அப்படிங்கிற மாதிரி அடித்து பேசக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். இந்த வாரத்துலேயும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்க இருக்குது. கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை பேச வேணாம். நிதானமாக இருங்க. அவசரப்பட வேணாம். பொறுமையாக சில வார்த்தைகளை கூறுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். லாபம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கிறது நல்லது. நிலம் வாங்குறது, செலவுகள் அதிகமாக தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் விரைய செலவை சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடத்துறது இது எல்லாமே வருகின்ற நாட்கள் ஏற்ற நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தில் திருமண வரன் பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். அதற்காக முயற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி வீடு கட்டலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்றவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அது விரைய செலவை சுப விரயமாக உங்களால் மாற்றிக்க முடியும். நிலம் வாங்கலாம். அதே மாதிரி ஆடை ஆபரணங்களில் பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் முதலீடு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு லாபகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தினமுமே முடிந்தால் இந்த மேசராசி என்பவர்கள் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அம்மன் வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. இந்த மனதில் இருக்கிற குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எதிர்காலத்தை பற்றி ஒரு விதமான பயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அம்மனை வழிபடுங்க, மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி எதிர்காலத்தை பற்றி அந்த பயம் படியாக குறையும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. எடுத்த காரியம் ஒவ்வொன்றாக நிறைவேறத்துக்கு நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிந்தனையில் ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த பிரச்சனையை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத ஒரு தைரியம் கிடைக்கும். வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதில் இருக்கிற தடைகளும் படிப்படியாக விலகும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல ஒரு பாதை தென்படும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிலுவையில் இருக்கிற வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரியோட உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன விரய செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவுகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஞ்சம் நிலம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கான பணியெல்லாம் செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நுண்கலையில் ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கட்டடக்கலை சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விரயச்சனியோட காலகட்டம். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது பெஸ்ட், அதை வாங்கி போடுங்க. அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடு, வாகனம், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய கவனக்குறைவுனால சின்ன சின்ன பிரச்சனைகள், நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாராவது உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால இந்த பொருளெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக, கரெக்டாக இருக்கா, வண்டி வாகனமாக அது கரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா, நகை வாங்குறீங்களா அதற்கான முத்திரை இருக்கா, இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருங்காலத்தில் என்ன பண்ண போகிறோம், நிறைய நஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், தொடர்ச்சியாக வந்து செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, விரயங்கள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை மன நிம்மதியை கெடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த மன நிம்மதி குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தைரியம் படிப்படியாக குறையும். நம்ம தைரியமாக இருந்தாலும் கூட தைரியம் குறைஞ்ச மாதிரி உங்களுக்கு தோணும். என்ன நம்ம எது முயற்சி பண்ணாலும் அது செலவாகவே முடியுது. நம்ம ஒரு தொழிலே விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சா கூட அதில் சின்ன சின்ன தடைகள், கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுக்கு அமையும். மேச ராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற 7 நாட்களும் நிதானமாக ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்குனீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. குறிப்பாக வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த இடத்துலையுமே நீங்கள் கருத்து கூறுறதுக்கு முயற்சிக்கவே வேணாம். அப்படி நீங்கள் கருத்து கூறுனீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு மதிப்பு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உதவி அப்படின்னு கேட்டால் மட்டும் நீங்கள் போய் உதவி செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்களாக வாண்டடாக போய் உதவி செய்கிறேன்னு எங்கேயுமே நிற்க வேண்டாம்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஊனமற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க, அது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இதை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தினமுமே வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த மேஷராசி என்பவர்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அமாவாசை தவறாமல் தினமுமே முடிஞ்சால் உங்களுடைய முன்னோருக்கு ஒரு விளக்கு போட்டு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.